அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய தினமணி செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. இன்னும் ஏழு நாட்களே குட்பை பாஜக, குட்பை மோதி, ராகுல் காந்தி. ஜனநாயகத்தை காப்பதற்காக இந்தியா கூட்டணி போராடும் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இன்று மே இருபத்தி எட்டாம் தேதி தெரிவித்தார். ஜனநாயகத்தை காக்க போராடுபவர்கள் ஒருபுறமும் அதனை அழிக்க பாடுபவர்கள் மறுபுறமும் உள்ளதாக கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பான்ஸ்கான் தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவுடன் ராகுல் காந்தி இன்று மே இருபத்தி எட்டாம் தேதி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் பேசியதாவது: இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்காக போராடுபவர்கள் ஒருபுறமும் அதனை அழிக்க பாடுபவர்கள் மறுபுறமும் உள்ளனர். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அக்னிபத் திட்டம் கிழித்து குப்பையில் எறியப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் இளம் வயதில் பதினேழரை முதல் இருபத்தி ஒன்று வரை வீரர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். நான்கு ஆண்டுகள் கழித்து அதில் இருபத்தஞ்சு சதவிகிதத்திற்கு மட்டும் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பணி நீடிப்பு செய்யப்படுகிறது. இது பாதுகாப்பு துறையில் சேர்ப்பவர்களின் நம்பகத்தன்மையை குறைக்கும். அதானி அம்பானிக்கு உதவுவதற்காக மோடியை கடவுள் பூமிக்கு அனுப்பி வைத்துள்ளார். விவசாயிகளுக்கும் ஏழை தொழிலாளர்களுக்கும் உதவுவதற்காக கடவுள் அவரை அனுப்பவில்லை. அப்படி ஏழைகளுக்கு உதவுவதற்காக அனுப்பியிருந்தால் கட்டாயம் அதனை செய்திருப்பார். எங்கள் கூட்டணி ஆட்சி அமைந்ததும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை துரிதமாக்குவோம். பாஜகவிடம் இருந்து நாடு சுதந்திரம் பெறும். நாட்டிற்கு உண்மையான நல்ல நாள்கள் இனி வரப்போகின்றன. ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு குட்பை பாஜக, குட்பை குட்பை நரேந்திர மோடிதான். மக்கள் அவர்களுக்கு விடை கொடுத்து விடுவார்கள். மக்களை ஏமாற்றும் போலிக்காரர்களுக்கு நரேந்திர மோடி இன்னும் ஏழு நாட்களே உள்ளன என ராகுல் காந்தி பேசினார்.